அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கோயம்புத்தூர்ல இருந்துகிட்டே கோயம்புத்தூர் பற்றி நிறைய பேர் தெரியாமல் இருப்பாங்க. இந்தியாவில் ஒரு முக்கியமான ஒரு நகராட்சி, மாநகராட்சி கோயம்புத்தூர் ஒன்று. சென்னையும் தான். கோயம்புத்தூர் வந்து இது உங்களுக்கு பணப்புழக்கம் கொண்டு பெயர் வாங்கின ஊர். திருப்பூர் உள்ளே அடங்கி இருக்கும்போது பயங்கர பவர். திருப்பூர் உள்ளே இருக்கும்போது இப்பவும் பவர் தான். என்னென்ன இருக்குது, என்னென்ன மிஷினரி இல்லையோ எல்லா மிஷினரியும் கோயம்புத்தூர் தான் கிடைக்கும். குஜராத்லேருந்து தயாரிப்பு வந்து குஜராத்தில் விற்க மாட்டாங்க. அது கடைக்காரர் டைரெக்டாக போய் வாங்க முடியும். குஜராத்து பயங்கர ஃபேமஸ்ஸு, டைல்ஸ்க்கு ஃபேமஸ்ஸு. அப்புறம் எல்லா மிஷினு, இந்த அரைக்கிற மிஷினு ப்ளஸ்ஸு ஆயில் மிஷினு எல்லாமே தயாரிப்பு குஜராத்து தான். அங்கேருந்து வரக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ்னால் எல்லா பக்கமும் வருது. இப்போ மிஷினரினா அவன் போய் மொத்தம் ஹோல்சேல் வாங்குறதே பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் கோயம்புத்தூர் அங்கேருந்து வருது. நிறைய ப்ராடக்ட்டு, கம்பெனி ஐட்டம் எல்லாமே வந்துட்டு கோயம்புத்தூர் தான் வருது. கட்டடம் சம்மந்தப்பட்டது, இந்த பைக்கு சம்மந்தப்பட்டது, காரு சம்மந்தப்பட்டது எல்லா மிஷினரியும் கோயம்புத்தூர் தான் ஹோல்சேல். அது மட்டும் கிடையாதுங்க. இப்போ கோயம்புத்தூர் எதுக்கு அடிக்கடி எல்லா ஊருக்காரும் சொல்கிறாங்கன்னா, மிஷினரி காங்கிரீட் மிஷின் தயாரிப்பாங்க, பெரிய கார் ஓட தயாரிப்பு அங்கே இருக்குது. ஜெட்டஸ் அப்படின்னு ஒரு ஊர், அது சிடிஎஸ் அப்படின்னு நினைக்கிறேன். அது ஒரு பெரிய பிரம்மாண்டம். அப்புறம் பார்த்திங்கன்னா பறந்து விரிந்த ஒரு ஊர் கோயம்புத்தூர். கொங்கு தமிழ்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக கொங்கு தமிழுங்கிறதே பார்த்திங்கன்னா சுற்றியும் இருக்கக்கூடிய ஊர் தான். சிட்டிக்குள்ளே வந்து அப்படி இருக்காது, சுற்றி இருக்கக்கூடிய ஊர் வில்லேஜ் தான் இந்த கோயம்புத்தூர் பாஷை பேசுவாங்க. நானும் கோயம்புத்தூர் பாஷை தான் பேசுகிறேன். சில்வர், எவர் சில்வர் தயாரிப்பு திருப்பூர் மாவட்டத்திலையும் தயாரிக்கிறாங்க, கோயம்புத்தூர் மாவட்டத்திலையும் தயாரிக்கிறாங்க. கோயம்புத்தூரும் ஃபேமஸ் தான். இதில் ரெண்டு பக்கம் எங்கே அதிக கம்மி விலைன்னா திருப்பூரா, கோயம்புத்தூரா, சென்னை. சென்னையிலையும் பட்டறை இருக்குது, திருப்பூர்லேயும் பட்டறை இருக்குது, கோயம்புத்தூர்லேயும் பட்டறை இருக்குது. ஏன்னா இதில் முதலிடம் வகிக்கிறது வந்து திருப்பூர் தான் பட்டறை. இதில் எங்கே கம்மியாக விற்கிறாங்கன்னா சென்னையிலையும் கம்மியாக விற்பாங்க, கோயம்புத்தூர்லேயும் கம்மியாக விற்பாங்க. சென்னையில் ரொம்ப கம்மியாக விற்பாங்க, கோயம்புத்தூரில் கொஞ்சம் பொருள் நல்லா இருக்குது. அது மாதிரி இப்போ வாட்டர் பாட்டில் சேல்ஸு இது எங்கே நல்லா போகுது, எங்கேருந்து வருது, வெளியூரில் வருதா, வெளி மாநிலத்துலேருந்து வருதா அப்படின்னா அது மும்பை, அப்புறம் இன்னும் சில மாநிலங்கள் இருக்குது, அங்கேருந்து வருது. வாட்டர் பாட்டில் தெளிவான வாட்டர் பாட்டில் எங்கேன்னா அது கோயம்புத்தூர்லேயும் வாட்டர் பாட்டில் தயாரிக்கிறாங்க. பிளாஸ்டிக் ஐட்டம் கோயம்புத்தூர் தயாரிக்கிறாங்க. நிறைய பேர் தெரியாது, கோயம்புத்தூர்லேயே இருப்பாங்க, தெரியாது. இப்போ சென்னையில் இருக்கிறவங்களுக்கே எனக்கு 132 ஏரியா சென்னையில் தெரியும். அங்கே போய் கேட்டோம்னா எங்களுக்கு தெரியாதுங்கிறாங்க. கோயம்புத்தூர் வந்துட்டு கோயம்புத்தூர் பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ எப்படி நம்ம சென்னையில் பார்த்திங்கன்னா பாரிஸ் கார்னர், அங்கே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 7000 கடைக்கு மேலே இருக்குது. பாரிஸ் கார்னர்லேயே வெறும் பாரிஸ் கார்னர் 7000 கடைக்கு மேலே இருக்குது. அந்த கடையெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே மனுஷன் தவிர எல்லாம் கிடைக்கும்.
அடுத்தபடி பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர். இங்கே போனீங்கன்னா ரங்கையா கவுண்டர் வீதி இருக்குது. அது கோயம்புத்தூர், அதாவது சென்னையோட பெரிய ஹோல்சேல் வந்துட்டு இங்கே கோயம்புத்தூர் ரங்கையா கவுண்டர் வீதி. கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்துட்டு மளிகை கடை இருக்குது. எப்படி கோயம்பேடு மார்க்கெட்டில் மளிகை கடை இருக்குது. அதில் வந்து செக்ஷனாக பார்த்தீங்கன்னா எத்தனை கடை இருக்குதுன்னா 216 கடை இருக்குது. எங்கே? கோயம்பேடு மார்க்கெட்டில். பாரிஸ் கார்னரில் அங்கே ஒரு 300 கடை, 516. ஏன்னா நீங்கள் வந்தீங்கன்னா ரங்கையா கவுண்டர் வீதி மளிகை கடையை தான் ஃபுல்லாக கொச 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 கொசன்னு இருக்குது. அதுவும் இந்த நந்தி, அப்புறம் மயில், ரவையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதெல்லாம் வந்து தயாரிப்பெல்லாம் சென்னை கோயம்புத்தூர் தான். கோயம்புத்தூர் ஹெட் ஆஃபீஸ் போட்டு ஜோதி ரவைன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. எல்லாமே வந்துட்டு கோயம்புத்தூர் தான் தயாரிக்கிறது. கோயம்புத்தூர் பெரிய ஆஃபீஸ் போட்டு உட்காந்துக்கிறாங்க. மூட்டை தூக்கிறது எல்லா வேலையும் கோயம்புத்தூரில் அதிகம். டவுன் ஹால் எடுத்துட்டிங்கன்னா ஃபேன்சி கடை, அப்புறம் பார்த்திங்கன்னா மளிகை பொருளுக்கு கோயம்புத்தூர் ஃபேமஸ்ஸு. சென்னைக்கு வந்துட்டு ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே டாய்ஸு இதெல்லாம் இருக்குது. பேக்கு எங்கே ஃபேமஸ்? பேக், ஹேண்ட் பேக்கு, தோல் பேக்கு, இது வந்து சென்னையா கோயம்புத்தூர்? கோயம்புத்தூர் தான். நல்லா பளபளன்னு இருக்குது. பிளாஸ்டிக் ஐட்டம் தான். பிளாஸ்டிக் ஐட்டம் எங்கே அதிகமாக தயாரிக்கிறாங்க? அந்த குடமெல்லாம்னா கோபிச்செட்டிப்பாளையம். கோபிச்செட்டிப்பாளையத்தில் குடம் தயாரிப்பாங்க. இது என்ன வித்தியாசம்? ஈரோடு மாவட்டம் இது கோயம்புத்தூர் மாவட்டம். கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் இதெல்லாம் மூன்றுமே பிணைஞ்சு தான் இருக்குது. இதில் கோயம்புத்தூர் இருக்கிறவங்களுக்கு ஈரோட்டில் சொந்தக்காரர் இருப்பாங்க, ஈரோட்டில் சொந்தக்காரங்க திருப்பூரில் இருப்பாங்க, திருப்பூரில் இருக்கிறவங்க கோயம்புத்தூரில் இருப்பாங்க. இந்த மூணு டிஸ்ட்ரிக்கும் ஒன்று தான், பேச்சும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கரெக்டுங்களா? சொந்தக்காரங்க இருப்பாங்க, இப்போ சொந்தக்காரர் சொந்தக்காரர் இருப்பாங்க. அதனால் வந்துட்டு இங்கே தயாரிக்கிறது எல்லாமே வந்துட்டு கோயம்புத்தூர் மாதிரி தான் இருக்குது. சோப் பவுட்ரு அது தயாரிக்கிறதும் ஈரோடு மாவட்டத்தில் ரொம்ப அதிகமாக தயாரிப்பாங்க, விலை கம்மியாகவும் கொடுப்பாங்க. கோயம்புத்தூர் தயாரிக்கிறாங்கன்னா சோப் பவுட்ரு அவ்வளவு இருக்காது. ஹோம் கேர் ப்ராடக்ட்டு அது வேணால் கோயம்புத்தூர் தயாரிக்கிறாங்க, சென்னையில் அதிகம். சரிங்களா? இந்த மாதிரி நிறையா ஏகப்பட்ட விஷயம் எல்லாமே கோயம்புத்தூர் நோக்கி இருக்குது. காங்கிரீட் மிஷின் தயாரிக்கிறது கோயம்புத்தூர் தான். லட்சுமி வெட் கிரைண்டர் தயாரிக்கிறது கோயம்புத்தூர் தான். நிறைய இருக்குது, ஏகப்பட்டது. எனக்கு தெரியாது நிறைய இருக்குது, உங்களுக்கு தெரியாது நிறைய இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டல் வந்துட்டு பார்ட்டி ஹால் சொல்லுவாங்க தெரியுங்களா? அவருக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு அதுக்கு சென்னையில் இல்லை கோயம்புத்தூர்லேயும் கம்மி தான். 3 மணி நேரத்துக்கு 500 ரூவா, 3 மணி நேரத்துக்கு 1000 ரூபா, 3 மணி நேரத்துக்கு 5000 ரூபா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஆக்சுவலாக சிட்டிக்குள்ளே காந்திபுரத்துக்குள்ளேயே கிட்டத்தட்ட பெரிய பெரிய ஹோட்டல் மீட்டிங் வைக்கிறதுலையே ஏகப்பட்ட பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் இருக்குது. இது தெரியாது நிறைய பேர்த்துக்கு.
தெரியாதுன்னு தெரிஞ்சுக்குங்க. ஒரு முக்கியமான விஷயம், ஒவ்வொருத்தருமே அந்த ஊர்ல இருந்துகிட்டே தெரியாமையே இருக்குது. அதனால் நான் சொல்கிறேன், சரிங்களா? இன்னும் பார்க்க போனால் பேக்கரி கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 2-3 கிலோமீட்டருக்குள்ளேயே 500 பேக்கரிக்கு மேலே இருக்குது. 2-3 கிலோமீட்டருக்குள்ளேயே. அதாவது வந்து இந்தியாவிலேயே பேக்கரி அதிகம்னா கோயம்புத்தூர் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50,000க்கு மேலே பேக்கரி இருக்குது கோயம்புத்தூரில். 50,000க்கு மேலே பேக்கரி இருக்குது. அது வந்து மேட்டுப்பாளையம் எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறேன், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் அவ்வளோ பேக்கரி இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா அந்த சிட்டிக்குள்ள அந்த 2-3 கிலோமீட்டருக்கு 500 பேக்கரி இருக்குது. இப்போ டீ குடிக்கிறேன்னு சொல்கிறாங்கங்க, உலகிலேயே டீ அதிகமாக குடிக்கிறது இந்தியாவில் தான். இந்தியாவிலேயே டீ அதிகமாக குடிக்கிறது கோயம்புத்தூர் தான். ஆவடி அம்பத்தூர்லாம் கிடையாது, கோயம்புத்தூர் தான் டீயே குடிக்கிறாங்க அதிகமாக. சொன்னாங்க அதிகபட்சம் 12 டீ, குறைஞ்சபட்சம் 7 டீ. திருப்பூரும் அப்படி தான், குறைஞ்சபட்சம் 5 டீ, அதிகபட்சம் 10 டீ. ஈரோடும் அப்படி தான், குறைஞ்சபட்சம் 4 டீ, அதிகபட்சம் 7 டீ. ஒரு சிலர் டீயே தான் குடிச்சிட்டு இருப்பாங்க. இல்லை எல்லா ஊர்லேயும் குடிக்கிறாங்க. கோயம்புத்தூர் வந்து பழகிப்பாங்க, இங்கே வந்து இருந்துட்டு அங்கே போய் குடிப்பாங்க. அது கோயம்புத்தூர் தான் அது ஆக்சுவலாக, கரெக்டுங்களா? கோயம்புத்தூரில் எங்கே அதிகமாக குடிப்பாங்க? சிட்டிக்குள்ளே இல்லை, சிட்டி தாண்டி மேற்க போகணும். ஈசா, தொண்டமுத்தூர் ரோடு, வடவள்ளி, அந்த வேடவட்டி அந்த சைடு ஃபுல்லாக, நரசிபுரம், ஆலாந்துறை, போலாம்பட்டி, வெள்ளிங்கிரி மலை சைடெல்லாம் நடுங்கு. அப்போ டீ குடிப்பாங்க பயங்கரமாக. தெரியாது கோயம்புத்தூர் பற்றி, கோயம்புத்தூர் இருக்கிறவங்களுக்கே தெரியாது. நிறையா சுற்றி பார்க்குறதாகட்டும், மரியாதையாகட்டும், நிறைய பேர் இங்கே வந்து குடிபெயர்றாங்க. அந்த திருநெல்வேலிக்காரர் எல்லாமே கோயம்புத்தூர் தான் இருக்கிறாங்க. சென்னையிலையும் இருக்கிறாங்க, கோயம்புத்தூர்லேயுமே நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் கடை வச்சுக்கிறாங்க. பொள்ளாச்சியில் ஏகப்பட்ட கடை வச்சுக்கிறாங்க திருநெல்வேலிக்காரர். ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. கோயம்புத்தூர்ல இருந்துகிட்டே கோயம்புத்தூர் பற்றி நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறாங்க. தெரியாமல் பிடிச்சா சேரலாம். நன்றி.